بسم الله الرحمن الرحيم.
ஒரு பெண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு ஒரு சட்டை தச்சு கொண்டு வர்றாங்க. எந்த அளவுக்குண்டா தானே கையில் நெய்கிறாங்க. அந்த கதை கையில் நெய்யறது தானே. யார் போடணும்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போடணும். நானே காசுக்கு வாங்கி கொடுக்கறதில்ல, அது எல்லாம் செய்யலாம். தானே கையிலே நெய்து எப்படியெல்லாம் அதை அமைத்தால் ரசூலுல்லாஹ் போட்டால் நல்லா இருக்கும், ரசூலுல்லாஹ் விரும்புவாங்க அப்படின்னு பார்த்து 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 அதை நெய்து கொண்டு வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுக்குறாங்க. யா ரசூலல்லாஹ் அக்ஸூக ஹாதிஹி, நான் உங்களுக்காக வேண்டி மெனக்கெட்டு என் கையால் நெய்திருக்கிறேன், நீங்க இதை போட்டுக்காங்க. அப்ப என்னங்க அர்த்தம்? யாரும் கொடுத்துடாதீங்க, நீங்க போட்டுக்காரங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் வழக்கத்துக்கு மாற்றமாக அந்த பெண் விரும்பி தனக்கென கொண்டு வந்த அந்த ஆடையை கையில வாங்கி லபிசஹா, அதை போட்டுக்கிட்டாங்க. அந்த சபையிலே போடுறாங்க. ஒரு பொருளை கொடுக்குறோம், வாங்கி கொண்டு போய் வீட்டில் போய் போட்டு பார்க்கறதுங்கிறது வேற, அதே இடத்தில் போடுவது என்பது ரெண்டு விஷயம். ஒன்று, கொடுத்தவர்களை சந்தோஷப்படுத்தணும். இரண்டாவது, அப்ப அதை போட வேண்டும் என்ற ஒரு ஆசையும் அங்கே இருக்கு. ரசூலா விரும்புறாங்க, அதை போட்டாங்க. போட்டதுக்கு பிறகு ஒரு தோழர் கேட்கிறார், யா ரசூலல்லா மா அஹ்சனு ஹாதி, எவ்வளவு அழகா இருக்கு, எவ்வளவு அழகா இருக்கு. சில பேர் தனக்கு வேணுங்கிறத இப்படி மாலாம் கேட்பாங்க. நல்லா பார்க்கலாம். இந்த விருந்துல சாப்பிட்டு இருக்கும்போது அந்த விருந்துக்கு சொந்தக்கார கல்யாணத்தை வருவார். என்னங்க சாப்பாடு? சூப்பர் சாப்பாடு, நல்லா இருக்கே, யார் சமையல்? அப்படியா, ஏய் பொறுப்பா ரெண்டு பிளேட் கொண்டு வா. நீ குழு அப்படிங்கிறத கேட்டு வாங்கிறது ஒன்று இருக்கு. இப்ப அந்த சஹாபி என்ன பண்றாரு, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெண்மணி ஆசைப்பட்டு தன் கையால் நெய்து கொண்டு வந்ததை அல்லாஹுவின் தூதர் அணிந்திருக்கிறாங்க, சந்தோஷமா இருக்கிறாங்க. இதை பார்த்த ஒரு தோழர் கேட்கிறாரு, வேணும்னு கேட்கல, முதல் வார்த்தை மா அஹ்சனு ஹாதிஹி, யா ரசூலல்லாஹ் எவ்வளவு அழகா இருக்கு நீங்க போட்டா அப்படின்னா. அப்ப என்ன அர்த்தம்? கொடுத்துருங்கன்னு அர்த்தம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை கலட்டி அந்த தோழருக்கு கொடுத்து விடுகிறார். சபை கலையுது. அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போயிட்டாங்க. இருக்கிற தோழர்கள் எல்லாம் அந்த தோழரை வச்சு செய்யறாங்க. நீ எப்படி கேட்கலாம் அல்லாஹ்வின் தூதர்கிட்ட?
ஒண்ணு, அவன் உனக்கு ஆசை இருந்தால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை அணிவதற்கு முன்னால் கேட்டிருந்தால் கூட பரவாயில்லை. நபி ஆசைப்பட்டு அணிஞ்சிட்டாங்க, போட்ட பொருளை கேட்கிறியப்பா அப்படின்னு சொல்லி சஹாபாக்கள் ஆளுக்கு ஆளுக்கு என்ன செய்றாங்க, சத்தம் போடுறாங்க. ஆனால் அந்த தோழர் சொன்ன ஒரே ஒரு வார்த்தை தான், எனக்கு அதிலே அந்த ஆடையை உடுத்த வேண்டும் என்ற ஆசை மட்டும் எனக்கு இருக்குமேயானால் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை உடுத்துவதற்கு முன்னால் நான் கேட்டிருப்பேன், அப்ப ரசூலுல்லாஹ் கொடுத்திருப்பாங்க. ஆனால் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை அணிந்ததற்கு பிறகு நான் எதுக்கு கேட்டேன் தெரியுமா? அந்த ஆடை மேல் எனக்கு பிரியம் இல்லை, அந்த ஆடை மேல் பிரியம் இல்லை. அந்த ஆடை இப்பொழுது பெருமானாருடைய பரக்கத்தான உடம்போடு பட்டிருக்கிறது, உடம்போடு தொட்டிருக்கிறது. எனவே நான் அதை ஆசைப்பட்டு அணியன்னு விரும்பல. ல அல்லி உ கஃபனு ஃபீஹா, அந்த ஆடையை நான் வாங்கி வைத்து நான் மௌத்தாகி விட்டால் எனக்கு அந்த ஆடையை என்னுடைய கஃபனாக அணிவிக்க வேண்டும். எனக்கு அதுதான் ஆசை, எனக்கு கஃபன் வேணும். அது பெருமானாருடைய உடம்பில் பட்ட ஆடையா இருக்கணும். பெருமானார் மீது உடம்பில் பட்ட அந்த ஆடை எனக்கு கஃபனாக இருக்குமே ஆனால் ஒரு நேக்கால் அல்லாஹு தாலா அதன் பரக்கத்தால் என் கபருடைய வேதனையை நீக்குவான்.